வணக்கம் வள்ளுவரே. மற்றவங்களை பற்றி இல்லாதும் பொல்லாதுமா கோல் சொல்லிக்கிட்டே இருப்பார் ஒருத்தர். கடைசியில் பார்த்தா அவருக்கு நண்பர்னு சொல்லிக்க கூட யாரும் இல்லை. உண்மைதான் அப்பனே, நண்பர் உண்டு பகைவர் இல்லைன்னு எனது வாரிசு கண்ணதாசன் பாடி வச்சாரே, அதுக்கு நேர் மாறா பகைவர் உண்டு நண்பர் இல்லைங்கிறது இந்த மாதிரி புறம்பேசி திரிகிற ஆசாமிகளுக்கு முற்றிலும் பொருந்தும். இவங்களுக்கு கலகலன்னு சிரித்து பேசி நட்பை வளர்க்க தெரியாது. எப்பவும் கோல் சொல்லி எப்படி நண்பர்களை பிரிக்கலாம்னு கெட்ட எண்ணத்தோடயே திரிவாங்க. இப்படி மாற்றி மாற்றி ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட கோல் சொல்கிறது ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு நண்பர்களே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அதைத்தான் பகை சொல்லி கேளீர் பிரிப்பர், நகை சொல்லி நட்பாடல் தேற்றாதவர்னு புறங்கூறாமை அதிகாரத்தில் 187வது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. பகை சொல்லி கேளீர் பிரிப்பர், நகை சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இந்த மாதிரி புறங்கூறுறவங்க சிரித்து பேசி நட்பை உருவாக்க தெரியாதனால கோல் சொல்லி நண்பர்களை பிரித்து கடைசியில் தங்களுக்கு நண்பர் இல்லாமல் ஆக்கிப்பாங்கன்னு புத்தியில் உரைக்கிற மாதிரி புத்தி சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திரு நாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.